இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய தவக்கால வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய திருத்தந்தையின் செய்தியை சிறிது சிந்திப்பது நன்று என்று நான் நினைக்கின்றேன். தவக்காலத்தில் திருத்தந்தை அவர்கள் நோன்பு பற்றி, தவம் பற்றி அருமையான கருத்தை கொடுத்திருக்கின்றார். தவத்தில் மிக முக்கியமான மூன்று: ஜெபம், தவம், நற்செயல்கள். நம்முடைய ஆண்டவர் இதைத்தான் அழுத்தமாக செபியுங்கள், தாழ்பாளிட்டு நீங்கள் நோன்பு இருங்கள், முகவாட்டமாக இல்லாமல் நீங்கள் தர்மம் நற்செயல் செய்யுங்கள், வலதுகை செய்வது இடதுகைக்கு தெரியாதபடி என்று சொல்கின்றார். இந்த நோன்பு தவம் பழைய ஏற்பாட்டிலும் அதிகம் அதிகம் இருந்ததை நாம் பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நோன்பை நாம் பார்க்கின்றோம். 40 நாட்கள் இருந்தார்கள், 7 நாட்கள் இருந்தார்கள். தலைவர்கள், அரசர்கள் பணி ஏற்புக்கு முன் நோன்பு இருந்தார்கள். மோசே 40 நாட்கள் சீனாய் மலை சென்று தவம் இருந்து 10 கட்டளை பெற்று வந்தார். எலியா 40 நாட்கள் நோன்பு இருந்தார் என்றெல்லாம் பார்க்கின்றோம். நினிவே நகரம் மனம் திரும்ப வேண்டுமென யோனா 40 நாட்கள் நோன்பு இருக்க கட்டளையிட்டார் என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். தாவீது கூட மனம் மாறிட நோன்பு இருந்தார் என பார்க்கின்றோம். இன்னும் நாம் அதிகம் பார்த்தோம் என்று சொன்னால் தானியேல் நோன்பு இருந்தார், எஸ்தர் அரசி நோன்பு இருந்தார். இவ்வாறு நோன்பு என்பது மிக முக்கியமாக பழைய ஏற்பாட்டிலே கருதப்பட்டு இருக்கிறது. ஆனால் அந்த நோன்பின் தன்மை, பயன்கள் என்ன என்று பார்த்தோம் என்றால் தாழ்ச்சி. தாழ்ச்சியாக ஆண்டோர் முன்னிலையில் நம்மை தாழ்த்திவிட வேண்டும். ஏனென்றால் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறதே, நாம் குப்பையிலிருந்து, சாம்பலிலிருந்து, மண்ணிலிருந்து பிறந்தோம். ஆகவே இந்த தாழ்ச்சி, ஆனால் தான் சாம்பல் மிக முக்கியம். ஆகவே தாழ்ச்சி என்ற எண்ணம் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ரெண்டாவது மனமாற்றம். மனமாற்றம் என்ற எண்ணம் இந்த தவத்திற்கு, நோன்புக்கு அவசியம் என்பதும் இருக்கிறது. மூன்றாவதாக கடவுளை மையமாக வைத்த வாழ்வு, கடவுளை சார்ந்த வாழ்வு வாழ வேண்டும். கடவுள்தான் நமக்கு தலைவர், கடவுள்தான் நம்மை உருவாக்கியவர், கடவுளை தேட வேண்டும் என்ற கருத்துக்கள் தான் இருக்கிறது. தான் பழைய ஏற்பாட்டிலே நோன்பு பற்றிய கருத்தாக எதற்காக நோன்பு இருந்தார்கள் என்பதாக இருக்கிறது. இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் 40 நாட்கள் நோன்பு இருந்தார் என்று பார்க்கின்றோம். பசியாயிருந்தார், தாகமாயிருந்தார், அவர் உடல் உள்ள நோன்பு இருந்தார், சாத்தானை விரட்டினார் என பார்க்கின்றோம். இதன் அடிப்படையில் தான் திருத்தந்தை ஒரு அருமையான மடலை தந்திருக்கின்றார். ஆண்டவர் இயேசுவிடம் பரிசேயர்கள் மற்றும் திருமுழுக்கு யோவான் சீடர்கள் கேட்டார்கள், நாங்கள் நோன்பு இருக்கிறோமே, உமது சீடர்கள் நோன்பு இருப்பதில்லையே. மணமகனோடு இருக்கும் வரை, எவ்வளவு ஆழமான அர்த்தம் பாருங்கள். ஆண்டவரோடு இருக்கும் வரை, கடவுளோடு இருக்கும் வரை, நல்ல வாழ்வை வாழும் வரை, நீதி உண்மை நேர்மையில் வாழும் வரை அவர்கள் நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையே நீதி, உண்மை, நேர்மை என்ற நற்பண்புகளில் இருக்கிறது. அவர்களிடம் அநியாயம் இல்லை, தீமை இல்லை, தவறு இல்லை. ஆகவே இந்த 40 நாட்கள் நோன்பு இருந்து விட்டு தவறு செய்து விடலாமா? நம்ம நிறைய பேர் முடிவெடுப்போம்லாம், இந்த 40 நாளும் சாப்பிட மாட்டேன், 40 நாளும் புலால் உண்ண மாட்டேன், 40 நாளும் பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், 40 நாளும் நான் போதை வஸ்துகள் எடுக்க மாட்டேன், 40 நாட்கள் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். அப்போ 40 நாளைக்கு பிறகு இல்லை, முழுவதுமாக ஆண்டவரோடு மணமகனோடு இருந்துவிட வேண்டும். ஒரு வெளி ஆடம்பரமாக பகட்டாக இருந்துவிடக்கூடாது என்பதைத்தான் திருத்தந்தை அழகாக 3 கருத்துகளிலே அடக்குகின்றார் மடலில். அதாவது இந்த தவக்காலம் நமது வாழ்வின் அருளின் மன்னிப்பின் மீட்பின் காலமாக இருக்க வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், இறப்பு, உயிர்ப்போடு இணைத்து புது வாழ்வை நமக்கு தர வேண்டும். அப்படி என்றால் 3 பண்புகளை இந்த ஆண்டிலே உள்ளத்தில் கொண்டிருந்து நாம் தவக்காலத்தை பயனுள்ளதாக கழிப்போம் என்று சொல்லுகின்றார். அதில் முதல் கருத்து என்ன? லிசனிங், செவிமடுத்தல். செவிமடுத்தல், கடவுளுடைய வார்த்தைக்கு செவிமடுத்தல். இந்த ஆண்டில் நிறைய படிங்க. இந்த தவக்காலத்தில் நற்செய்தி நூல்களை படிங்க, முழுமையான விவிலியத்தையும் படிங்க, புதிய ஏற்பாடு முழுவதையும் படிங்க. செவிமடுத்தல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்தல், பெரியவர்களுக்கு செவிமடுத்தல், கஷ்டப்பட்டவங்க துன்பப்பட்டவங்க பேசும்போது செவிமடுத்தல், வேதனையில் இருப்பவர்களிடம் நாம் செவிமடுத்தல். அன்புக்குரியவர்களே, இது மிக முக்கியம், மிக முக்கியம். நம் குடும்பத்தில் தாத்தா பாட்டி இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, அல்லது மன வளர்ச்சி குன்றியவங்க இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்களுடைய குரலுக்கு செவிமடுக்காம நான் கோயிலில் போய் ஆண்டவரே என்னை ஜெபித்தால் அதில் எந்த விதமான நன்மையும் இல்லை. செவிமடுங்கள், இறை வார்த்தை வாசியுங்கள், கடவுளுக்கு செவிமடுங்கள், பிறருக்கு செவிமடுங்கள், தேவையில் இருப்பவர்கள் எழுப்பும் குரலுக்கு செவிமடுங்கள். செவிமடுத்தல், லிசனிங் not hearing. சும்மா கேட்டு போறதில்லை, செவிமடுத்தல். அந்த இது ரொம்ப அவசியம், ரொம்ப அடிப்படை. இன்னைக்கு நமக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லையே. பிள்ளைகள் கூட தாய் தந்தைகிட்ட பேச முடியலையே, எல்லாம் பணம் பொருள் என ஓடிட்டு இருக்கிறோம். ஆனாலும் பிள்ளைகள் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை கெட்டு போய் கொண்டு இருக்கிறது. மனைவிக்கு செவிமடுங்கள், கணவனுக்கு செவிமடுங்கள், பிள்ளைகளுக்கு செவிமடுங்கள், தாய் தந்தையர்களுக்கு செவிமடுங்கள், பெரியவர்களுக்கு செவிமடுங்கள், இயலாத ஏழை எளிய மக்களுக்கு செவிமடுங்கள். இதான் முதல் கருத்து. ஆகவே இந்த தவக்காலத்தில் விவிலியம் வாசிக்கணும், இறை வார்த்தை வாசிக்கணும், கடவுளுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கணும் என்பது முதல் பண்பு. ரெண்டாவது, திருத்தந்தை அழகாக சொல்றாங்க, நீங்க நோன்பு இருத்தல்னா புலால் உண்ணாம அல்லது ஒரு சந்தி இருந்துட்டு அப்படி இப்படி இருக்கிறது அவசியம். ஆனால் அதில் எது நோன்பு தெரியுமா? இதெல்லாம் உண்ணாம இருந்துட்டு கடின சொல் சொல்கிறீர்களே, பிறரை அவதூறாக புரணி பேசுகிறீர்களே, நீதி இல்லாமல் வாழ்கிறீர்களே, அப்படின்னு அது நோன்பு இல்லை. நோன்பின் விளைவு என்ன? நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம்ல, தாழ்ச்சி. பழைய ஏற்பாட்டில் இன்னும் அழகாக சொல்லப்பட்டிருந்தது, மனமாற்றம், ஆண்டவரை தேடுதல். அதுபோல நம்முடைய இந்த நோன்பு நமக்குள்ள ஒரு தாழ்ச்சியை தரணும். கடின சொல் அல்ல, சும்மா யாரையும் தீர்ப்பு அளிப்பது அல்ல. எவ்வளோ அருமையாக திருத்தந்தை நோன்பை சிந்திச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் செய்யாம நீ நோன்பு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. இதைத்தான் நம்ம ஏசாயா 58 ரொம்ப அருமையா, தயவு செய்து படித்து பாருங்களேன். ஏசாயா 58 அழகாக சொல்லுகிறோம். அதாவது நீ பாவத்தை, தீமையை, தவறுகளை எல்லாம் சுட்டி அறிக்கையிடு, எக்காலமிடு. நீ உண்ணா நோன்பு அல்லது சாம்பல் உடை அடுத்தி அல்லது ரொம்ப தாழ்ச்சியாக இருக்கிறதா நடித்து வாழ்வதில் அர்த்தமில்லை. மாறாக வறியவர்களோடு நீ உன்னிடம் இருந்ததை பகிர்ந்து கொள், வேலைக்காரருக்கு சரியாக கூலி கொடு, நுகத்தடியை அழித்து விடு, நீ பிறரோடு நல் உறவை கொடு, உன் இனத்தாரை பகைத்து விடாதே.
நீ தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்து கொடு, உணவு கொடு. இதுதான் நோன்பு. நான் 40 நாள் நோன்பு இருந்துட்டேன், ஆனால் என்கிட்ட கடின சொல், என் பணியாளர்களிடம் நல்லா இருக்கலை, நான் அடுத்தவங்க மேலே பாரத்தை அழுத்தி பாவத்தை அநீதியை திணிக்கிறேன், நான் எஸ்கேப் ஆயிட்டேன். இது அல்ல என்று திருத்தந்தை அழகாக சொல்லுகிறார். இந்த நோன்பு ஏற்புடையது அல்ல. நீங்கள் நோன்பு இருப்பது அவசியம், ஆனால் அந்த நோன்பு முழு மனமாற்ற தர வேண்டும். அதைத்தானே யோவேல் சொல்லுகிறார், உங்கள் ஆடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், உங்கள் இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். அதுதான் நோன்பு. மூன்றாவதாக திருத்தந்தை அழகாக சொல்லுகிறார், நீங்கள் ஒரு குடும்பமாக இணைந்து பயணியுங்கள். என் குடும்பம் நான் தனி என்று போக வேண்டாம், இணைந்து பயணியுங்கள். அதில் எல்லோரையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதான் தவக்காலம். நல்ல மனசு, எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற எண்ணத்தோடு இணைந்து பயணிகள். மத வேற்றுமை வேண்டாம், ஜாதி வேற்றுமை வேண்டாம், ஏழை பணக்காரன் வேற்றுமை வேண்டாம், மொழி வேற்றுமை வேண்டாம், எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள் என்ற எண்ணத்தோடு பயணியுங்கள். அதாவது தவக்காலம் மனிதனாக்குவதற்குத்தான், பெரிய புனிதனா வானுலகில் இருப்பவராக மாற்றுவதற்கு அல்ல, மனிதனாக, நல்ல மனிதனாக, பிறரை அன்பு செய்பவனாக இணைந்து பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்க வேண்டும் என்றால் திருத்தந்தை சொல்லுகிறார், கடவுளை மையப்படுத்துங்கள், உங்களை மையப்படுத்தாதீர்கள். கடவுளை மையப்படுத்துங்கள். படைத்தது கடவுள், வாழ்வதற்கு இந்த வாழ்க்கையை தந்தது கடவுள், இதன் நிறைவு கடவுள். அதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மண்ணிலே வந்தார். அதற்காக இயேசு பாடுகளை பட்டார், இறந்தார், உயிர்த்தார். ஆகவே நான் குழுவாக, குடும்பமாக அனைவரோடும் இணைந்து பயணப்பட வேண்டும். அதற்கு கடவுளையே மையமாக்குங்கள். அதைத்தான் மூன்று கருத்தாக லிசனிங், அதனால் தான் மூன்று கருத்தாக திருத்தந்தை சொல்லுகிறார்கள். Listening, fasting, community spirit. இந்த மூணும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்னை மையப்படுத்தாமல், என் திறமையை மையப்படுத்தாமல், என்னுடைய பணபலங்களை மையப்படுத்தாமல் நான் கடவுளை, ஆண்டவரை மையப்படுத்துகிறேன். அன்பானவர்களே, இந்த கடிதம் நமது வாழ்வை மாற்ற வேண்டும். அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, இந்த திருத்தந்தையின் கடிதம், இதெல்லாம் நினச்சி பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு தீர்ப்பிடும் பொழுது நான் வானதூதர் புடைசூழ வருவேன். மத்தேயு 25:31 படித்து பாருங்க. நல்லவர்களை கெட்டவர்களை பிரிப்பேன்.
நீ நோன்பு இருந்த, நல்லா ஜெபம் பண்ணுன அப்படி சொல்லலை. நான் பசியாக இருந்தேன், நான் தாகமாக இருந்தேன், நான் ஆடையின்றி இருந்தேன், நான் அந்நியனாக இருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தாய், எனக்கு உணவு தந்தாய், தண்ணீர் தந்தாய், உடை தந்தாய், என்னை ஏற்றுக்கொண்டாய். அன்பானவர்கள், இந்த கருத்தை உள்வாங்கி மூன்று பண்புகளை இந்த ஆண்டு தவக்காலத்தில் தொடக்கத்திலே எடுத்து வாழ்வோம். நான் விவிலியம் படிப்பேன், ஆண்டவருக்கு, அவரது குரலுக்கு, அவரது வார்த்தைக்கு செவிமடுப்பேன் என்பதை உள்ளத்தில் கொண்டு வருவோம். இரண்டாவதாக, நான் எடுக்கக்கூடிய உபவாசம், தியானம், ஜெபம், தவம் அத்தனையும் நல்ல மனமாற்றத்தை தந்து எல்லோரையும் சகோதர சகோதரிகளாக இணைக்க வேண்டும். அந்த மனநிலை எனக்கு வேண்டும். வெறுமனே வாயோடு பேசிவிடுவது அல்ல. நம்ம வாட்ஸ்அப்பில் போடுவோம்ல, பல படங்களை எடுத்து, பல துன்பங்கள், பல பிரச்சனை எடுத்து போட்டுட்டு இப்படி அநீதி இல்லை, இந்த அநீதிக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? கருத்தரங்கு அல்ல, இல்லை என்றால் கண்டுபிடிப்புகள் அல்ல, அதுவும் நடக்க வேண்டும். ஆனால் செயல் வடிவம் பெறும் அருமையான மனமாற்றத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஆண்டவரை மையமாக்கிய நல்ல வாழ்வை வாழ்வேன் என முடிவெடுப்போம். அன்பானவர்களை, சாம்பல் புதனில் ஆரம்பித்து இந்த அருமையான திருத்தந்தையின் மூன்று கருத்து, விவிலியத்தை வாசிப்பு, கடவுளுடைய வார்த்தை கேட்டல், பிறருடைய வார்த்தைக்கு செவிமடுத்தல், இரண்டாவது நல்ல நோன்பை எடுத்து நாம் பிறரை அக்கறையோடு தேடுதல், இதெல்லாம் சாம்பல் புதனுக்கு பின் நடக்கக்கூடிய செயல்பாடுகள், ஆண்டவரோடு பயணப்படுதல். மூன்றாவதாக, நான் ஆண்டவரோடு இணைந்து எல்லோரையும் சகோதர சகோதரிகளாக நினைப்பேன். அதற்காக என்னை ஆண்டவர் தன்னை அர்ப்பணித்தது போல, இறந்தது போல நானும் என்னை இழப்பேன். நல்ல விதையாக உயிர்ப்பிலே முளைப்பேன். சாம்பல், புதிய நெருப்பு, பாஸ்கா திரி நான் தான் என எழுந்தோம் என்று சொன்னால் இந்த தவக்காலம் நமக்கும் பிறருக்கும் அர்த்தம் உள்ளது என்பதைத்தான் திருத்தந்தை நமக்கு சொல்லித் தருகிறார். தவக்காலம் நல்ல சக்தியாக இருக்க நாம் அதன் அர்த்தத்தை அறிந்து செயல்படுவோம். நன்றி.